இஸ்ரேலுடைய இந்த சொரக்க ஹாஸ்பிட்டலை வந்து ஈரான் வந்து தாக்கியிருக்காங்க.
Israel என்ன பண்ணிட்டான்னா, முதல்ல அந்த ரெட் லைனை அவன் தான் கிராஸ் பண்ணான். ஏன்னா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற தெனாவட்டில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் இந்த நவீன காலத்தில் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது. பல பேருக்கு நான் ஆயுதம் விற்கிறேன், அயன்டோம் விற்கிறேன், இதை விற்கிறேன், அதை விற்கிறேன்னு சொல்லி இப்போ நவீனத்தில் நான் பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலில் மரண அடி வாங்கியிருக்கேன். காமேனி எங்கே இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் அவரை ஒன்றும் பண்ண மாட்டோம். இது எல்லாமே டுபாக்கூர் வேலை, புரியுதா உங்களுக்கு?
சும்மா ஒரு பயத்தை கிளப்புறதுக்காக ஒரு விஷயம்.
கிளப்புறதுக்காக ரொம்ப சீரியஸாக தோக்குற மாதிரி வந்துச்சுன்னா காமெடி பண்ண மாதிரி மாற்றி விட்டோம். இல்லை மாந்துட்டான்னா நான் தான் சொன்னேன். இப்போ ஜிஏ போட்டு சாவடிச்சுக்கிட்டு இருக்காரு, அமாரா தேஷ்மே அப்படின்னு சவுண்டு கேட்டுனா போகிறேன், நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லி அவன் நியூஸை போட்டு அசிங்கப்படுத்துறான் ஜிஏ. ட்ரம்ப்புக்கு வந்து ஜி மட்டும் இழிச்சா என்ன தெரியுது போல. இது ட்ரம்ப்போட வேலை. இங்கே ஜி வந்து காட்ட முடியும், ஆனால் காமினிட்ட காட்ட முடியாது. அதனால் நீ ஒளிஞ்சிருக்க எங்கேன்னு தெரியும், ஒழுங்காக வந்து சரண்டர் ஆகினா உங்கள்கிட்ட சண்டையும் இழுத்துட்டு நீங்கள் வந்து சரணடைனா எப்படி அடைவீங்க? நான் பாட்டுக்கு இருந்தேன், ஏன்டா வந்து சண்டை இழுத்துட்டு நான் ஏன்டா உன்ட்ட வந்து சரணடை? 300 அடியை ஓட்டையை போட்டு பூமிக்குள்ளே ஒரு ராக்கெட் உள்ளே போனால் அது எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மேலேருந்து வந்து 40,000 அடி போய் அங்கேருந்து நட்ட குத்தலாக எந்த இடத்த ஷார்ட் பண்ணி பிளான் பண்ணுமோ அங்கே வந்து இறங்கி உள்ளே போய் வெடித்து செதறும். கமேனி இருக்கார்ல, இவரும் அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் மறைவிடத்தில் இருக்காருன்றதுனால அமெரிக்கா நேராக அங்கே தாக்குதல் நடத்தணும்னு முடிவு பண்ணி தான் அமெரிக்கா தலையீடு பண்ணதுக்கப்புறம் தான் ரஷ்யா டக்குன்னு உள்ள வரும்.
மீன்
சைனா வந்து 2 நாளைக்கு முன்னாடி ரகசியமாக கார்கோ விமானத்தில் கொண்டு வந்து ஆயுதங்களை இறக்கியிருக்காங்க. நீ உள்ளே வந்தேன்னா நாங்களும் வர வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே இன்னைக்கு அமெரிக்கா ஆஃப்.
இஸ்ரேலுடைய இந்த சொரக்க ஹாஸ்பிட்டலை வந்து ஈரான் வந்து தாக்கியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக தான் வந்து இஸ்ரேலுக்கு நடந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா ஹெல்த் மினிஸ்டரும் வந்து ஈரான் வந்து ஒரு ரெட் லைனை வந்து தாண்டி இருக்காங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ரெட் லைனை தாண்டுறதுனா போரில் வந்து எப்படின்னா நம்ம மக்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது போர். ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு போர் வருது அப்படின்னா, போரோ தாக்குதலோ நடக்குதுன்னா, இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குது அப்படின்னா அதோட தலைநகர் கீவ். கீவில் வந்து பார்லிமெண்ட் இருக்குது. ஜெலன்ஸ்கின்னு ஒரு அதிபர் இருக்கான், அவனோட வீடு அங்கே தான் இருக்குது. அமைச்சர்கள் வீடு, அதிகாரிகள் வீடு எல்லாமே கீவில் இருக்கும், இல்லை வேறு வேறு இடத்துல இருக்கும். அதே மாதிரி பொதுமக்கள் தங்கக்கூடிய இடங்கள், ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் இருக்கும். முதல்ல தாக்குதல் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல பெரிய சண்டையாக மிகப்பெரிய போராக 2 பேருக்கு அழிவு போராக நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் கட்டமான தாக்குதல் எங்கே இருக்கும்னா இராணுவ நிலைகள் மீது தான் நடத்துவாங்க. இவன் இராணுவ நிலைகள்னால் இராணுவ கேம்ப்பு. இப்போ நம்ம இப்போ தாம்பரம் 2 ஏர்போர்ட் இருக்குது தெரியுமில்ல சென்னையில், இன்னொன்று அரக்கோணத்தில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் இருக்குது அப்படின்னா தாக்குதல் நடத்தக்கூடிய நாடு வந்து நம்ம மெயின் ஏர்போர்ட்டை அடிக்க மாட்டான்.
அதே மாதிரி நம்ம தாக்கணும்னா கூட அந்த பயணிகள் சிவிலியன்ஸு தாக்க மாட்டாங்க, சிவிலியன் ஏர்வேஸ் தாக்க மாட்டாங்க, சிவிலியன் ஹாஸ்பிட்டலில் தான் தாக்க மாட்டாங்க. அந்த ரெட் லைனை தாண்டதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனு, கப்பல், இராணுவத்தினர் இருக்கக்கூடிய நிலைகளில் தாக்குதல் நடத்துவாங்க. அவன் இங்கேருந்து நடத்துவான். இதுதான் நடக்கும். ஆனால் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான்னா, முதல்ல அந்த ரெட் லைனை அவன் தான் கிராஸ் பண்ணான். ரெட் லைனை கிராஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் தாக்குதலை அவன் தான் பண்ணுறான். புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தர் அடிக்கிறாருன்னு வைங்களேன், ஒருத்தர் தனி இண்டிவிஜுவலாக ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, முகத்திலே குத்திட்டான்னா அது ரொம்ப சீரியஸ் ஆயிடும். முதுகில் சும்மா குத்துறான், கையில் குத்துறான் அப்படின்னா, தசை பகுதியில் குத்துனா பெருசாக இருக்காது. என்னை குத்திட்டான், என்னை அடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. எடுத்தோடனே ஒரு பஞ்சு மூஞ்சியில் விட்டானா எப்படி இருக்கும்? அவ்வளோதான், அவன் நிலை குலைஞ்சு போயிடுவான். அது ஒன்று சீரியஸ் அஃபென்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி தான் இது. ஸோ இப்போ வந்து என்னென்னா, முதல்ல சண்டை இழுத்தவனே அவன் தானே, இஸ்ரேல் தானே கொண்டு போய் சும்மா இருந்த ஈரான் மேலே அணு ஆயுதம் வச்சிருக்கன்ற பேரில் இவனாக ஒரு கணிப்பு போட்டு என்ன பண்ணான்னா தாக்குதல் நடத்தினான். தாக்குதல் நடத்தினா பதில் தாக்குதல் நடத்தினா நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற தெனாவட்டில் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் திருப்பி அடித்த அடியில் இஸ்ரேல் வரலாறு காணாத அடி வாங்கியிருக்கு. 1949-50களில் இஸ்ரேல் தனி நாடாக வந்த காலகட்டத்தில் அண்டை நாடுகளோட நடந்த போரில் கூட சிரியா படையெடுத்திருக்கா, ஜோர்டான் அந்த காலத்தில் எதிர்ப்பாக இருந்திருக்கு. அப்புறம் வந்து இன்னும் சில நாடுகள்லாம் வந்து படையெடுப்பின் போது கூட இஸ்ரேல் அடி வாங்கலை, இஸ்ரேல் தான் மித்தவனை போட்டு அடிச்சிருக்கான் அந்த காலத்தில். அதாவது சயின்டிஃபிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி, லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் டெக்னாலஜிலாம் வர்றதுக்கு முன்னாடியே இஸ்ரேல் பவர்ஃபுல்லாக இருந்திருக்கான். தரைப்படையிலேருந்து 3 பக்கம் நெருக்கும்போது கூட இஸ்ரேல் இவ்வளோ அடி வாங்கலை. ஆனால் இந்த நவீன காலத்தில் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, பல பேருக்கு நான் ஆயுதம் விற்கிறேன், அயன்டோம் விற்கிறேன், இதை விற்கிறேன், அதை விற்கிறேன்னு சொல்லி இப்போ நவீனத்தில் நான் பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலில் மரண அடி வாங்கியிருக்கேன். புரியுதா? இந்த 6 நாளாக வந்து ஆறா காயத்துக்கு ஆளாயிட்டான். பல கட்டிடங்கள் இடிஞ்சு சுக்குநூறாயிடுச்சு. தலைநகர் டெல் அவீவ் மட்டும் இல்லாமல் ஷாஃபாவில் அந்த அங்கே பார்டர்லேயும் சரி, போர்ட்லேயும் சொல்லி, ஹைஃபா போர்ட்டு எல்லா இடத்துலையும் அடி வாங்கியிருக்கான். அடி வாங்கினது மட்டும் இல்லாமல் இராணுவ நிலைகள் தாண்டி சாதாரண சிவிலியன் வாழக்கூடிய இடத்துல அடி வாங்கியிருக்கான். மக்கள்லாம் தப்பி ஓடுறாங்க, பாதி பேர் வந்து டனலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்கான். இப்படி ஒரு மரண அடியை இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு 1940கள் கடைசியில் உருவானதுக்கு பிறகு வாங்கினதே கிடையாது. இதான் முதல் முறை. அப்போ இவனை தூண்டி விட்டு அனுப்பி விட்டது வந்து அமெரிக்கா அப்படின்றது. நீ அடி என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கலாம், அவன்லாம் ஒரு ஆள் ஆடுறான் அப்படின்னு ஆயுதங்களை கொடுத்து காசை கொடுத்து அடிக்க விட்டப்ப இப்போ நம்ம அனுப்பி விட்ட ஆள் அடி செம அடி வாங்குறான் அப்படின்ன உடனே அமெரிக்கா உள்ளே குதிக்கணும்னு பார்க்குது. அதுதான் வந்து நீங்கள் கேட்டது நேற்று. நாங்கள் வந்து இவரை பண்ண போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம். இவர் ஈரானுடைய அதிபர் காமினி காமேனி எங்கே இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் நாங்கள் அவரை ஒன்றும் பண்ண மாட்டோம். இது எல்லாமே டுபாக்கூர் வேலை, புரியுதா? இப்போ நம்ம ஊருக்குள்ளேயே பிரச்சனை வருது, எதாவது வருதுன்னா என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும், உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படிப்பாங்க. ஆனால் அவனுக்கு உண்மையிலே தெரியாது, தெரிஞ்சிருந்தால் தான் அதை பண்ணியிருப்பானே, புரியுதா உங்களுக்கு?
சும்மா ஒரு பயத்தை கிளப்புறதுக்காக ஒரு விஷயங்களை பேசுகிறேன்.
கிளப்புறதுக்காக அது சாதாரண மனிதர்களும் செய்யக்கூடியது தான், புரியுதா? ஸோ வந்து அந்த சின்ன பிள்ளைங்க விளையாட போது கூட சொல்லிட்டு எங்கே ஒளிஞ்சிருக்கேன்னு தெரியும், ஒழுங்காக வந்துரு அப்படின்னா தெரியலன்னு அர்த்தம், புரியுதா? அவன் கண்டுபிடிச்சிட்டாங்க போலன்னு பயந்து வந்தான்னா அடி செம வெளு வெளுப்புறாங்க. இது சின்ன பிள்ளைகளை விளையாடுறப்ப இருந்து தெரியும்ல. இந்த விளையாட்டை தான் ட்ரம்ப் விளையாண்டுட்டு இருக்காப்புல. அந்த பழைய ஞாபகத்தில் நான் எனக்கு எங்கே இருக்கேன்னு தெரியும், உன்னை தூக்கிடுவேன், ஒழுங்காக வந்து சரணடைஞ்சுன்னா அவன் ஏன் வந்து சரணடைகிறான் அவன்கிட்ட? அவர் வந்து பெரிய தலைவர், எல்லாரையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவன். 85 வயசு 84 வயசு ஆயிடுச்சு யார்? காமெனிக்கு. அவர் எதுக்கு ஓன்ட்ட வந்து சரண்டுறாங்க சம்மந்தமே இல்லாமல், புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், காமெடியனா நீ அப்படின்ற மாதிரி ஆகுது. ட்ரம்ப் வந்து ஏற்கனவே காமெடி பண்ணுவாப்புல, அதுதான் ட்ரம்ப்புக்கு பலமே. ரொம்ப சீரியஸாக தோக்குற மாதிரி வந்துச்சுன்னா காமெடி பண்ண மாதிரி மாற்றி விட்ருவாப்புல. இல்லை மாந்துட்டான்னா நான் தான் சொன்னேன். இப்போ ஜிஏ போட்டு சாவடிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க, நிம்மதி இல்லாமல் தூங்க விடாமல் போகிற நான் தான் நிறுத்துறேன், நான் தான் நிறுத்துறேன். போருன்ற வார்த்தையை ஜி எடுத்தாலே அமாரா தேஷ்மே அப்படின்னு சவுண்டு கேட்டினா போகிற நான் தான் நிறுத்துறேன்னு சொல்லி அவன் நியூஸை போட்டு அசிங்கப்படுத்துகிறான் ஜியை, இப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. இது ட்ரம்ப்போட வேலை. இங்கே ஜி வந்து கிட்ட காட்ட முடியும், ஆனால் காமினிட்ட காட்ட முடியாது. அதனால் நீ ஒளிஞ்சிருக்க எங்கேன்னு தெரியும், ஒழுங்காக வந்து சரண்டராயின்னா அவன் என்ன லூஸா, ஐயோ பார்த்துட்டார் போல் தெரிஞ்சிருச்சு, நான் போய் சரண்டர் ஆயிடுவான், ஃப்ளைட் எடுத்துகிட்டு போய் அமெரிக்காவில் அப்படின்னு நான் வருவான். இந்த மாதிரி லூசுத்தனமான வேலையை ட்ரம்ப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஏன் காரணம் என்னென்னா, அடி வாங்கி அடி மேலே அடி அடித்தா அம்மி நகரம்னு வாங்கலாம். அந்த மாதிரி இஸ்ரேல் மகா அடி வாங்கிருக்கு. இப்போ என்ன செய்யணும்னா, ட்ரம்ப்பு இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகுவை தூக்கி ஐநாவில் ஒப்படைச்சிடணும், போர் குற்றவாளியை ஒப்படைச்சா அந்த பிரச்சனை அடுத்த செகண்ட் தீர்ந்துடும். நைஸாக கூப்பிட்டு சரி அமெரிக்காவுக்கு வா, அமெரிக்காவுக்கு போகவே மாட்டாப்புல நெதன்யாகு, பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரேர். டப்புன்னு, ஏன்னா ட்ரம்ப்பை பற்றி எவனுமே நம்ப முடியாது. ட்ரம்ப்பை டப்புன்னு பிடிச்சி அவன்கிட்ட சிக்க வச்சுருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த போருக்கு தீர்வு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நெதன்யாகுவை கொத்தா பிடிச்சி யூனில் ஒப்படைச்சு போர் குற்றவாளியை அறிவிச்சிட்டா உலகமே அமைதியார். அடுத்த நிமிஷம் எந்த சண்டையும் நடக்காது. இனிமேல் இஸ்ரேல் மீது ஈரான் கையே வைக்க மாட்டான், சண்டையை நிறுத்திடுவாங்க டோட்டலாக. ஏமன் ஓமன் எல்லாம் கடையை அடைச்சிட்டு ஓடிடுவாங்க, புரியுதா? யார் ஹவுதிகள் இல்லை சரி மூன்றா இனி முடிஞ்சு போச்சு அப்படின்னு போயிடுவாங்க. அதை செய்யாமல் யார் இப்போ இதை போய் உங்கள்கிட்ட சண்டையும் இழுத்துட்டு நீங்கள் வந்து சரணடைனா எப்படி அடைவீங்க?
நான் பாட்டுக்கு இருந்தேன், ஏன்டா வந்து சண்டை எழுதிட்டு நான் ஏன்டா ஒன்று வந்து சரணடையணும் கேட்பாங்களா இல்லையா யாராக இருந்தாலும்?
கண்டிப்பா.
இப்படி தான் ட்ரம்ப் காமெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல. ட்ரம்ப்புக்கு வந்து ஜி மட்டும் இழிச்சா வேணா தெரியுது போல, மித்த அவனே இது பண்ணுறது இல்லைன்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஜியும்
ஏன்னா ட்ரம்ப்பும் வந்து ஒரு விஷயங்கள் பேசியிருந்தாரு, நான் என்ன பண்ண போறேன்னு யாருக்குமே தெரியாது, ஆனா ஈரான் வந்து அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம்.
அது யார் ஏம்மா இதெல்லாம் லூசுத்தனமாக. இப்போ அடுத்து நீங்கள் இப்போ 5:30 ஆகுதுமா, இன்ட்ரி முடிச்சு போகிற அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா? தெரியாது. எனக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது, அவருக்கு என்ன பண்ண போகிறேன்னு. இதுதான் உலகம். அடுத்த நொடி என்ன நடக்கும்னே வந்து தெரியாதது தான் உலகம். உலக தத்துவமே அதுதான். நொடிக்கு நொடி மாறக்கூடிய இந்த உலகம். இவர் பெரிய தத்துவ ஞானி, அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு அவருக்கே தெரியாது. இந்த விஜய் பட டைலாக்கா குருவி படத்தை எடுத்த போட்டு காமிச்சா இல்லை என்ன கர்மாந்திரம்னு தெரில. நான் சொல்கிறத நானே கேட்க மாட்டேன், இவன் சொல்கிறத அவன் கேட்க மாட்டான், அவன் சொல்கிறத இவன் கேட்க மாட்டான்ற டைலாக்லாம் தமிழ் படத்தில் தான் வைப்பாங்க. சார் வச்சுட்டு இப்படி ஏதோ பார்த்துருப்பாப்புல நினைக்கிறேன், ஏதாவது ட்ரெய்லர் கீலர் பார்த்துருப்பாப்புல ட்ரம்ப்பு. சரி, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ட்ரம்ப் பாவம், ஒரு பக்கம் பார்த்தா பாவமாக தான் இருக்குது. மரண அடி வாங்கிட்டுருக்கான் இஸ்ரேல். இருக்கும்போது ட்ரம்ப் அமைதியாக இருக்க நல்லது. இல்லைன்னா நம்ம இவனை பிடிச்சி தூக்கு கீழே போடணும், நெதன்யாவை பிடிச்சி போடணும். இல்லை ஐநாவில் பிடிச்சி அடைச்சி போட்டாலும் சரி, இல்லை நாடு கடத்தி விட்டால் கூட பிரச்சனை தீர்ந்துடும். இதுதான் எதிர்பார்க்குறாங்க உலக மக்கள். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஈரான் வந்து பூமிக்கடியில கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை வந்து வச்சிருக்கிறதாகவும், அதை வந்து இந்த GBU 57 அப்படின்னு ஒரு ஆயுதத்தை வச்சு அமெரிக்கா தாக்க போறதாகவும் சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த GBU 57 இது ஒரு தாக்குதல் நடத்துனா இதோட விளைவுகள் என்னவா இருக்கும் சார்?
இப்போ நம்ம போர்லாம் போடுறோம்ல, எத்தனை நாள் போட்டுருப்பாங்க பார்த்துட்டீங்களா? ஊர்லலாம் 150 அடி போகும், தண்ணி வராது. 100 அடி, 200 அடி, 300 அடி போகும். 2-3 நாளாக போடுவாங்க. இப்போ 300 அடி தோன்றது ஒரு காலடி டயாமீட்டரில் 300 அடி தோன்றதுக்கே 2 நாள் ஆகுது. ஆனால் அதே 300 அடியை ஒரு ஓட்டையை போட்டு பூமிக்குள்ளே ஒரு ராக்கெட் உள்ளே போனால் அது எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக இருக்கும். GBU 57ன்றது வந்து என்னென்னா, அவங்க சொல்கிற கணக்கே 100லேருந்து 300 மீட்ரு தான், 300 மீட்டர் ஆழத்து வரைக்கும் தான் போகும் அது. புரியுதா உங்களுக்கு? அதைத்தான். ஆனால் இது ஸ்மெல் பண்ண ஈரான் இந்த மாதிரியான பூமியை துளைத்து கொண்டு பூமிக்கு அடியில் போய் தாக்குதல் நடத்தக்கூடிய வல்லமை படைத்த ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய 3 நாடுகள் தான். ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா, இன்னொன்று சைனா. இல்லை அமெரிக்காட்ட இருக்கிறது பேர் தான் GBU 57. இப்போ இது வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ட்ரில்லர் மெஷின் மாதிரி. இது எப்படின்னா 40,000 அடிக்கு மேலே போய் அங்கேருந்து குறிப்பிட்ட இதில் வந்து நேராக விழுகும். இப்போ இவ்வளோ பெரிய கல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அது ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலேருந்து நம்ம தலையில் விழுந்தால் போய் சேர்ந்துருவோம். அதே அந்த கல்லை இங்கேருந்து எரிஞ்சோன்னா லைட்டாக தான் வரும். அது ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலேருந்து போச்சுன்னா அது அதிவேகமாக பூமியை நோக்கி வரும்போது எவ்வளோ இது இருக்குமோ, அதோடைய ஈர்ப்பு சக்தி இருக்குமோ, அந்த மாதிரி டெக்னிக்கில் ட்ராவல் பண்ணுறது தான் இந்த
ஃபோர்ஸ்ல GBU 57
GBU 57. இது வந்து என்னென்னா, இது ஒரு ஏவுகணை மாதிரி தான். மேலேருந்து வந்து 40,000 அடி போய் அங்கேருந்து நட்ட குத்தலாக எந்த இடத்த ஷார்ப் பண்ணி பிளான் பண்ணுமோ அங்கே வந்து இறங்கி இறங்கி ஓட்டை போட்டு உள்ளே போயிடும். உள்ளே போய் வெடித்து செதறும். அப்போ எவ்வளோ வேகத்தில் வரும்னா 4000 கிலோமீட்டர் வேகத்தில் வரும். கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டர் மணிக்கு, ரைட்டா?
4000.
அப்போ 40,000 இதுன்னா ஒரு எப்படி வரும்னு கணக்கு போட்டுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆயுதத்தை வைத்திருந்தாலும் இதை ஸ்மெல் பண்ண ஈரான் ஏற்கனவே உலகத்தில் நாடுகளுக்கு தெரியும்ல, எந்த நாடு என்ன ஆயுதம் வச்சுருக்கு, நம்ம எதிரி என்ன வச்சுருக்கான், எதிரி எதை வச்சு நம்மளை தாக்குவான்லாம் எப்போதுமே விழிப்புணர்வோடு இருப்பாங்கள்ல. அப்போ இதை தெரிந்து கொண்ட ஈரான் பூமிக்கு அடியில் பங்கர்களை ரெடி பண்ணுது. அதில் காங்க்ரீட்டில் ரெடி பண்ணி அதுக்குள்ளே ஏவுகணைகள்லாம் வைத்து பதுக்கி வைத்திருக்கிறார்கள். அங்கேருந்தே ஏவி பங்கரே ஓப்பன் பண்ணி பங்கர்லேருந்தே ஏவி போய் தாக்கக்கூடிய அளவுக்கான செட்டப்பெல்லாம் ஈரான் பண்ணியிருக்கு. ஏற்கனவே ஃபட்டா 1ன்ற மிசைலே பயங்கரமான இதை பண்ணியிருக்கும் போது இன்னும் பல நவீன மிசைல்களெல்லாம் இன்னும் ஏவாமல் வச்சுருக்கு யார்? ஈரான். ஸோ அதை அழிப்பதற்கு அமெரிக்கா உதவியை நாடும்போது அமெரிக்கா அந்த ஈரானுடைய அதிபராக இருக்கக்கூடிய, ஈரானுடைய தலைவராக இருக்கக்கூடிய கமேனி இருக்கார்ல, இவரும் அந்த மாதிரியான ஒரு இடத்துல தான் மறைவிடத்தில் இருக்காருன்றதுனால அமெரிக்கா நேராக அங்கே தாக்குதல் நடத்தணும்னு முடிவு பண்ணி தான் நேற்று ட்ரம்ப்பு லூஸ் டாக் விட்டது, ட்விட்டரில் போட்டது.
மீன்
நீ இருக்க இடம் தெரியும், தூக்கிடுவோம், ஆனால் பண்ண மாட்டோம், அப்படின்னா உனக்கு தெரிலன்னு அர்த்தம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா தலையீடு பண்ணதுக்கப்புறம் தான் ரஷ்யா டக்குன்னு உள்ள வரும். அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒன்று அவன் அழியட்டும் இவன் அழியட்டும், அது அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை. நீ உள்ளே வந்தேன்னா நாங்களும் வர வேண்டியதாக இருக்கும், ஏன்னா எங்களுடைய நட்பு நாடு ஈரான் அப்படின்னு சொன்னோடனே இன்றைக்கி அமெரிக்கா ஆஃப் ஆயிடுச்சு. அந்த இது இருக்குது பாருங்கள், 57 GBU 57, அதெல்லாம் வச்சு ஒன்றும் போட முடியாது. சும்மா ஒரு ட்ரில்லு ஓட்டையை வேணால் போடலாம், புரியுதா? அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ட்ரையல் பார்ப்பாங்க அதை வச்சு போகுதான்னு. அதை தாண்டிய டெக்னாலஜி தான் யார் வச்சுருக்கா? ஈரான்ட்ட இருக்குது.
ஈரான்
அதனால அது ஒரு ஒன்றும் பண்ண முடியாது. அமெரிக்கா இறங்கினால் ரஷ்யா இறங்கும், ரஷ்யா இறங்கினால் சைனா இறங்கும், சைனா இறங்கினால் அப்படி போயிட்டே இருக்கும். ஏன்னா ஏன் ரஷ்யா இறங்கினா ஒவ்வொருத்தனாக உள்ளே வரான். ஜெர்மன் உள்ளே வரான், ஃப்ரான்ஸ் உள்ளே வரான், இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக அறிக்கை விட்டாங்க. ஆரம்பத்திலே அதை கிள்ளி எரியலைன்னா பிரச்சனையாயிருன்றக்காக ரஷ்யா வந்து உள்ளே புகுந்து எச்சரிக்கை விட்டு வரக்கூடாதுன்னு இதில் பயந்துட்டு அமெரிக்கா வரவில்லை.
ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க.
ஓகேவா? இதுதான் நடக்க போகுது. அமெரிக்கா உள்ளே வந்தால் ரஷ்யா உள்ளே வரும். அமெரிக்கா உள்ளே வரல, இந்த ரெண்டு நாடு சண்டை போட்டுச்சுன்னா ரஷ்யா உள்ளே வராது. ஏற்கனவே சைனா வந்து 2 நாளைக்கு முன்னாடி ரகசியமாக கார்கோ விமானத்தில் கொண்டு வந்து ஆயுதங்களை இறக்கியிருக்கிறதுனால இது அமெரிக்கா உள்ளே இறங்குறான், அமெரிக்கா இறங்குனா மறுநடி வாங்கிடுவான்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. அமெரிக்க படைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் மிடில் ஈஸ்டில் இருக்காங்க. மிடில் ஈஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய சவுதி அரேபியா, கட்டார் பக்கம், ஈராக்கு, UAE, இந்த எல்லா இடத்துலையும் ஒரு 5000 பேர் 3000 பேர்னு இராணுவ கேம்ப் இருக்குது. யார்? அமெரிக்காவோட கேம்ப். எதுக்குன்னா அங்கேருந்து ஈஸியாக ரஷ்யாவை அட்டாக் பண்ணலாம், அங்கேருந்து ஏமன் அட்டாக் பண்ணலாம், அங்கேருந்து பிரச்சனைனா ஓமன் அட்டாக் பண்ணலாம், அங்கேருந்து மிடில் ஈஸ்ட்டை பூராமே கண்ட்ரோலில் வைக்கலாம். மத்திய கிழக்கில் உள்ள 40,000 பேர் வீரர்கள் இருப்பாங்க குத்து மதிப்பாக. இஸ்ரேல் பக்கம் சவுதி, UAE, கட்டாரு, அப்புறம் வந்து ஈராக்கு, இங்கெல்லாம் அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்குது. அது இவங்களுக்கு ரொம்ப பக்கம், கல் வீசுகிற தூரத்தில் இருக்குன்ற மாதிரி வச்சுங்களேன். அவனை பூரா அடித்தான்னா அமெரிக்காக்காரன் பூரா நிறையா இராணுவ வீரர்கள் செத்துருவாங்கன்ற மிரட்டலை ஈரான் விட்டுருக்கு. ஸோ அதனால் அடுத்து அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம ஒரு 24 மணி நேரத்துக்கு ஒரு டைம் என்னன்றதை பார்த்து தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்.